இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நான்கு ஸ்டெப்ஸ் இந்த இருபத்தி நான்காவது சங்கீதத்திலே மகிமையை குறித்து பாடுகிற தாவீது சொல்லுகின்றார் பாருங்க. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணுமா அப்படின்னு கேட்டால் யாராவது வேணான்னு சொல்லுவோமா? நிச்சயமாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்கும் என் குடும்பத்திற்கும் என் பிள்ளைகளுக்கும் வேணும் அப்படின்னு நாம் சொல்லுகிற கூட்டமாய் தான் இருப்போம். ஆனால் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு நான்கு ஸ்டெப்ஸ் இந்த இருபத்தி நான்காவது சங்கீதத்திலே மகிமையை குறித்து பாடுகிற தாவீது சொல்லுகின்றார் பாருங்க. இந்த நான்கு ஸ்டெப்பு என்னன்னு பார்க்கும்பொழுது, இந்த நான்காவது வசனத்திலே, இருபத்தி நான்கு நான்காவது வசனத்திலே, கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான் என்று சொல்லி நான்கு ஐந்து வசனங்களிலே நாம் பார்க்கின்றோம். இந்த நாலு ஸ்டெப்பு என்ன பிரதர் என்று கேட்கும்போது, முதலாவது ஸ்டெப்பு கைகளிலே சுத்தம் உள்ளது என்று சொல்லி சுத்தமுள்ளவனாய் ஆண்டவருடைய, இப்போ ஒன்றும் இல்லைங்க பிரியமானவர்களே, நாம் இப்போ சாப்பிட போகிறோம்னு வைங்க, கை கழுவிட்டு வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தானே சொல்லுவோம், இல்லை அழுக்கோடவே வந்து சாப்பிடுவோமா? பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்ல, கர்த்தர் உங்களுக்குள்ளாக வாசமாக இருக்கிறார்ல. அப்போது கர்த்தர் என்னோடு கூட இருந்து நான் சுத்தமில்லாத காரியங்களை என் கையில் கையினாலே செய்து கொண்டு இருப்பேனே ஆனால் ஆண்டவருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இப்போது நாம் எந்த ஒரு காரியத்தையும் மறைவாக செய்கிறோமோ, நம்ம பிள்ளைகளுக்கு மறைவாக, நம்முடைய வீட்டிலே மறைவாக, யாருக்குமே தெரியாமல் செய்கிறோம்னு நினச்சி அந்த துணிகரமான பாவத்தை செய்கிறோம் பாருங்க, அது கைகளுக்கு சுத்தமுள்ளதா இல்லை. ஆகவே கைகளுக்கு சுத்தமானதை செய்ய வேண்டும், முதல் ஸ்டெப். ரெண்டாவது பார்க்கும் பார்க்கும்போது இருதயத்திலே மாசில்லாதது, pure in heart, clean in hands, pure in heart, ரெண்டாவது. அப்போது இந்த இருதயம்தான் கிறுக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. ஆகவே தான் எரேமியாவிலே பார்க்கும்பொழுது தீர்க்கன் இப்படியா சொல்லுகிறான், கல்லான இருதயத்தை எடுத்து உங்களுக்கு நவமான இருதயத்தை கடவுள் தருவார் என்று சொல்லி. இந்த இருதயம்தான் கண்டதை யோசிக்கும் பிரியமானவர்களே. இது இப்படி ஆயிடுமோ, அது அப்படி ஆயிடுமோ, இல்லை தவறான காரியங்களை சிந்தித்து கைகளுக்கு ஆர்டர் கொடுக்கும்.
ஆகவே இருதயம் சுத்தம் உள்ளதாய். மூன்றாவது பார்க்கும் பொழுது ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல். சில பேர் அப்படியே ஃபேண்டசி வேர்ல்டுலேயே இருப்பாங்க. குறிப்பாக நம்முடைய வாலிப பிள்ளைகளுக்கு நாம் எச்சரிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் கடந்து வந்திருக்கிறோம். இதையெல்லாம் மாயையான உலகம், எல்லாவற்றும் எல்லாமே மாயை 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 என்று பிரசங்கியிலே அங்கே அழகாய் சாலமோன் சொல்லுகிறார் இல்லை, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நித்தியத்தை நோக்கி ஓடுகின்ற வாழ்க்கை. இதெல்லாம் இன்னைக்கு இப்படி தான் தோன்றதை போல இருக்கும், பசுமையாக இருக்கிறத போல இருக்கும். ஃபேண்டசி வேர்ல்டு வேணாம், ரியாலிட்டிக்குள்ளாக கடந்து போவோம். ஆத்துமாவை ஃபேண்டசிக்கு ஒப்பு கொடுக்காம, மாயைக்கு ஒப்பு கொடுக்காம இருக்கவும். நான்காவது ஸ்டெப்பு பாருங்க, கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. வாய் சுத்தமானது, சுத்தமான வார்த்தைகள், அதாவது கைகள் சுத்தமான வேலைகளை செய்ய வேண்டும். இருதயம் பியோரா சுத்தமுள்ளதை இருதயம் சிந்திக்க வேண்டும், மாசில்லாததை சிந்திக்க வேண்டும். ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல் நம்முடைய இதெல்லாம் பண்ணாலே நம்முடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் சிந்தனைகள் அவருக்கு பிரீதியாய் இருக்கும். பிரியமானவர்களே, வாயிலிருந்து சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் கபடான வார்த்தைகளாய் இல்லாமல் அழகான சத்தியத்தை பேசக்கூடிய வார்த்தைகளாய் இருப்போமே. ஆனால் வேதம் சொல்லுகிறது ஐந்தாவது வசனத்திலே, அவன் கர்த்தராலே ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனாலே நீதியையும் பெறுவான். ஆசீர்வாதமும் நீதியும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆண்டவர் தர சித்தமாயிருக்கிறார். Let's hold on to this four steps and commit to the Lord. தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே, ஆண்டவரே இந்த நாலு படிக்கட்டுகளை நான் பிடித்து கொள்ள கிருபை செய்யும் என்று ஒப்புக் கொடுப்போம். பிரியமானவர்களே, அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே இந்த ஃபோர் ஸ்டெப்ஸில் நாங்கள் நிற்க கிருபை செய்யுங்க. விழுந்துடுறோம் கர்த்தாவே, கைகளில் கர்த்தாவே தவறான செயல்களை செய்கிறோம், இருதயத்தில் தவறான யோசனைகள் வருகிறது, செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்கிறோம். எங்களுக்குள்ள ஆண்டவரே பாவம் இருக்கின்ற காரணத்தினாலே ஆண்டவரே ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுத்து விடுகிறோம். கர்த்தாவே எங்களை மன்னியும், எங்களை ஆசீர்வதும் ஆசீர்வதியும், கபடாய் பேசாமல் இருக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.